முட்டை இருந்தால் இப்படி காரசாரமான சுவையான முட்டை பொரியல் செஞ்சு பாருங்கள்.
குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முட்டை பொரியல் பண்ண போகிறேன். ஒரு காரசாரமான முட்டை பொரியல் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். இது இதுக்கான இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம், ஒரு நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு முட்டை. இதில் வந்து கரம் மசாலா, கறி மசாலா, மல்லித்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அது எல்லாமே கால் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம். இதுக்கு கடுகு போடுறவங்க கடுகு கருவேப்பிலை போடுறவங்க போட்டுக்கலாம். நான் போடலை இப்போ. அதுவும் போட்டுச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கடுகும் கருவேப்பிலையும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருவோம். அடுத்து தக்காளி வெட்டி வச்சிருக்க ஒரு தக்காளி பழத்தை போடுறோம். உப்பு வந்து ஒரு சிட்டிக்கு எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தானே பண்ண போகிறோம். ரெண்டு முட்டை கலவா ஒரு சிட்டிக்கு உப்பு தேவையான அளவு. இது வந்து எல்லா பவுடரும் போடுறோம். மல்லித்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, மஞ்சத்தூள், இது எல்லாமே போடுறோமா கொஞ்சம் காரமாக காரசாரமாக இருக்கும். அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம் கலருக்காக போடுறது நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இது ரொம்ப ஈஸியான வேலை. இப்போ முட்டை பொரியல்னால் வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு முட்டையை போட்டு பொரிச்சிருவாங்க. ஆனால் அது வந்து இது எப்படின்னா, இது வெங்காயம் தக்காளி சேர்த்து போடுறோம். அதோட இந்த பொடிகள் எல்லாமே போடுறோமா, போடும்போது என்னன்னா ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். கிரேவி மாதிரி இருக்கனால இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். நம்ம சாப்பாட்டுக்கு வந்து இது குழம்பு தேவையே படாது. ஏன்னா இதை வச்சே நம்ம சாப்பாடு சாப்பிடலாம். அதோட தோசைக்கு, இட்லிக்கு, அந்த மாதிரிக்கும் சப்பாத்தி, அது எல்லாத்துக்குமே இதை வந்து அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும். அதாவது இப்போ பழைய சாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பழைய சாதம் இருந்தால் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி பண்ணிட்டு நம்ம அந்த சா சாதத்தை போட்டு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அதை வந்து சீக்கிரமாக க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இப்போ வந்து அந்த பொடிகளை போட்டு நம்ம வதக்கலாம். பழைய சாதத்தெல்லாம் இது மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா வேணாம், பழைய சாதம் பிடிக்காதவங்க கூட அதை விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடும் வேஸ்ட் ஆகாது. இப்படி நல்லா வதக்கிடலாம். இந்த வதக்கிட்டோம்னா அந்த பொடிகள் போட்டுட்டோம்னா அந்த ஸ்மெல்லு வராது, பச்சை ஸ்மெல் வராது. அதுக்காக தான் இப்போ முட்டையை வந்து உடச்சி ஊற்றிடலாம். ரெண்டு முட்டை. நான்லாம் எங்கள் வீட்டில் வந்து இது அடிக்கடி இப்போ சாதம் மிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்னா, அது வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு சாதத்தை போட்டு அப்படியே பரட்டி வச்சுருவேன். அதை விட என்ன பண்ணுவேன்னா, இப்போ வந்து குழம்பு இருக்குது, ஈவினிங் வந்து காலையில் வச்ச குழம்பு இருக்குது, ஈவினிங் என்ன பண்ணலாம், சாப்பாடு மட்டும் வச்சுட்டு வேறு என்ன குழம்பு வைக்கலாம் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவேன்னா, காய் ஏதாவது வைக்கணுமே அப்படின்னு அப்படிங்கிறனால ஈஸியான வேலை இது முட்டையை வாங்கி இந்த மாதிரி பண்ணி வச்சுருவேன். அதனால அந்த பழைய குழம்பு இருக்கிற டென்ஷன், இந்த பழைய குழம்பு தானே அப்படிங்கிற ஒரு எண்ணமே வராது. அந்த சா சாப்பாடு குழம்பு இருக்கிற குழம்புல இந்த பொரியல் வச்சிட்டோம்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். இது வந்து சுடு சாப்பாட்டுக்கு போட்டு வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெறும் குழம்பே தேவையில்லை, சாப்பாட்டில் போட்டு அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். காய் எதுவுமே இல்லாத பட்சத்துக்கு அப்போ வந்து இந்த மாதிரி சீக்கிரமாக டக்குன்னு சீக்கிரமாகவும் பண்ணி கொடுத்துடலாம். ஏதாவது பொரியல் வைக்கணும் அப்படிங்கும்போது பழைய சாப்பாடு இருக்குது, அதை வே அந்த சாப்பாடை கீழே யாருக்குமே சாப்பிட மாட்டாங்க பழைய சாப்பாடு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம்னா பண் இந்த மாதிரி பண்ணிவிட்டு சாப்பாடை போட்டு அப்படியே நல்லா கிளறி கொடுத்துடணும். அப்படி பண்ணிட்டோம்னா சாப்பாடே மிஞ்சாது, அப்படியே காலி ஆயிரும். உங்களுக்கு சாப்பாடு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்.
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு முட்டை பொரியல். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான வேலை. செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, thank you.